வணக்கம் உறவினர்களே, வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் தனபாண்டியன். சில நாட்களுக்கு முன்பு சோழன் என்பவரை சந்தித்தேன். அவர் என்னிடம் சில தகவல்களை கூறினால் சில கேள்விகள் கேட்டார். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தற்போது எனக்கு வயது முப்பது. எனக்கு திருமணம் ஆகிவிட்டது. ஒரு வயது குழந்தையும் உண்டு. எனக்கு ஐந்து லட்சம் கடனும் உள்ளது என்று கூறினார். சரிங்க சோழன், நான் உங்களுக்கு எவ்வாறு உதவ வேண்டும் என்றேன். தற்போது வரும் வருமானத்தில் வட்டியும் கடனையும் செலுத்தி வருகிறேன். ஆனால் என் மகளின் திருமணத்திற்கு நான் மீண்டும் கடன் பட்டுவிடக்கூடாது. எனவே மீதமுள்ள பணத்தில் குடும்ப செலவு போக ஒரு தொகை என் குழந்தையின் திருமணத்திற்கு சேமிக்க நினைக்கிறேன். ஒரு யோசனை கூறுங்கள் பாண்டியன் என்றார். நான் கூறினேன், திரு சோழன் அவர்களே, உங்கள் குழந்தைக்கு தற்போது வயது ஒன்று. இருபத்தி ஐந்து ஆண்டு திட்டம் ஒன்று உள்ளது. ஆனால் இருபத்தி ரெண்டு வருடம் மட்டுமே பணம் செலுத்தினால் போதும். நீங்கள் தயாரா? ம் சரி சொல்லுங்கள் பாண்டியன் என்றார். வருடா வருடம் தோராயமாக இருபத்தி நாலாயிரம் வீதம் இருபத்தி ரெண்டு வருடத்திற்கு ஐந்து லட்சம் பணம் செலுத்த வேண்டும். மூன்று வருட காத்திருப்பு காலத்திற்கு பின் உங்கள் மகளின் இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் நீங்கள் செலுத்திய ஐந்து லட்சமும் எட்டு லட்சம் போனஸும் சேர்த்து மொத்தம் பதிமூன்று லட்சம் உங்களுக்கு கிடைக்கும் என்றேன். சரிங்க பாண்டியன், இதற்கு நான் பணம் எவ்வாறு செலுத்துவது? ஆண்டுக்கு ஒரு முறை, ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை, மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை, மாதம் மாதம் என பணம் செலுத்தும் வசதி உண்டு. சரிங்க பாண்டியன், எனக்கு ஏதாச்சும் ஆகிடுச்சு என்றால், நான் இல்லை என்றால்? நீங்கள் இருந்தாலும் இல்லை என்றாலும் நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடந்தே தீரும். உதாரணமாக பாலிசி எடுத்து இருபது ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் இல்லை என்றால், அதாவது இயற்கை மரணம் என்றால் இருபது லட்சத்து ஐம்பதனாயிரம், விபத்து மரணம் என்றால் இருபத்தஞ்சு லட்சத்து ஐம்பதனாயிரம் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். புரியலையே பாண்டியன்? அதாவது உதாரணமாக நீங்கள் பாலிசி எடுத்த பத்து மாதங்களுக்கு பிறகு ஆக்சிடென்ட் விபத்தில் நீங்கள் இல்லாது போனால் உடனடியாக பத்து லட்சம் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். அதற்கு அடுத்த ஆண்டு முதல் எல்ஐசிக்கு நீங்கள் பணம் செலுத்த தேவையில்லை. உங்கள் குடும்பத்தாருக்கு ஆண்டுதோறும் சம் அசூர்டில் பத்து சதவீதம் வீதம் ஐம்பதாயிரம் கிடைக்கும். இது இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு கிடைக்கும். மொத்தம் பன்னிரெண்டு லட்சம் கிடைக்கும். உங்கள் மகளின் இருபத்தி ஐந்தாவது வயதில் பதிமூன்று லட்சம் முதிர்வு தொகையாகவும் கிடைக்கும். ஆக மொத்தம் நீங்கள் இல்லை என்றால் உங்கள் குடும்பத்திற்கு மொத்தம் முப்பத்தஞ்சு லட்சம் கிடைக்கும். அது உடனடியாக பத்து லட்சம். இது உங்கள் குடும்பத்தின் உடனடி செலவுக்கும் உங்கள் கடன் ஐந்து லட்சத்தை அடைக்கவும் பயன்படும். ஆண்டுதோறும் கிடைக்கும் ஐம்பதாயிரம் உங்கள் குழந்தையின் இருபத்தி நாலு வயது வரையான கல்வி செலவுக்கு பயன்படும். முதிர்வு தொகை பதிமூன்று லட்சம் உங்கள் மகளின் திருமணத்திற்கு உதவியாக இருக்கும். சோழன், இதற்கு நீங்கள் மொத்தம் தொகை எவ்வளவு செலுத்தி இருப்பீங்கள் தெரியுமா? வெறும் இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு மட்டுமே. சோழன் உடனடியாக பாலிசி எடுத்துக்கொண்டார்.
உறவினர்களே, தோழர்களே, சோழனிடத்தில் உங்களை வைத்து பாருங்கள். உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் மிக முக்கியமானவர். ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் இன்சூரன்ஸ் மிகவும் முக்கியம். ஆபத்தில் உதவுவது LIC மட்டுமே. கடன் கொடுக்க நிறுவனங்கள் பல உண்டு. சேமிக்கச் சொல்ல ஒரே நிறுவனம்தான் உண்டு. அது LIC மட்டுமே. சேமிப்பீர், இன்சூர் செய்வீர் குடும்ப பாதுகாப்பிற்காக. சோழனிடத்தில் உங்களை வைத்து பாருங்கள். உண்மை என்றால் அழையுங்கள். உங்களுக்கு உதவ நான் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.